நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberan TV நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் செப்டம்பர் இருபத்தி மூணு முதல் இருபத்தி ஒம்பது வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. விருச்சிக ராசி காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி. செவ்வாய் பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது செவ்வாய் பகவான் எட்டாம் இடத்தில் மிதுனத்தில் இருக்கிறார். எட்டாம் இடம் என்பது மறைவு ஸ்தானம். மறைவு ஸ்தானமாக இருந்த போதிலும் இந்த ராசிநாதன் எட்டாம் பார்வையாக முயற்சி ஸ்தானத்தை பார்க்கிறார். மிக எடுக்கின்ற முயற்சிகளில் திருவினையாக்கும் என்று சொல்லலாம். விசாகம் நாலாம் பாதம், அனுசம், கேட்டை நட்சத்திரம் உள்ளடக்கிய இந்த நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்கப் போகிறது என்று பார்த்தால் மிக மிக சூப்பராக இருக்கும் என்று சொல்லலாம். முதல் காரணம், ஏழாம் இடத்தில் குரு இருப்பது மாபெரும் சிறப்பு. அவர் ரெண்டாம் இடத்துக்கும் அஞ்சுக்கும் ஆதிபத்தியம் பெற்று ஏழாம் இடத்தில் இருந்து ஸ்தானபலம் பெறுகிறார். அப்போ ஏழாம் இடத்தை கண்ணியமாக்குகிறார், அதாவது அற்புதமாக்குகிறார். ஏழாம் இடம் ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். சூப்பர். ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்யோன்யம், அண்டர்ஸ்டாண்டிங், நண்பர்கள் வட்டாரம் விரிவடையும். கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகள் கூட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கூட்டு தொழில் சிறந்து விளங்கும். அது மட்டுமா, எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பார்க்குற இடம், சொந்தம், எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஆதரவுகள் பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. மொத்தத்தில் சமூகத்தில் பேரு புகழ் அந்தஸ்து உயரக்கூடிய ஒரு தருணமாகத்தான் இந்த வாரம் அமைகிறது. அது மட்டுமா, குரு பார்வை கோடி நன்மை. பதினோராம் இடத்தை குரு பார்க்கிறார், ராசியை குரு பார்க்கிறார், முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஏழில் குரு இருக்கார் அப்படின்னு சொன்னால் குரு பலன் இருக்கா? விருச்சிக ராசி அன்பர்களுக்கு குரு பலன் இருக்குது. ஆண் பெண் இருபாலருக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகக்கூடிய அதற்கான பேச்சுவார்த்தை நடத்தி அந்த செயலுக்கு அது சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு காலகட்டம், அற்புதமான நிலை.
உங்களுக்கு பாருங்கள், ராசியை குரு பார்க்குறார். இந்த ராசியில் சந்திரன் நீச்சம் அடைகிற இடம். இந்த நீச்சம் அடைகிற இடம் அப்படின்னா அந்த விருச்சிக ராசிக்காரெல்லாம் கொஞ்சம் குழப்பவாதிகள். தங்களையும் குழப்பி அடுத்தவங்களையும் நல்லா குழப்புவாங்க, அநியாயத்துக்கு குழப்புவாங்கன்னு சொல்லலாம். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை, குழப்பத்துக்கு இடமில்லை. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்படும். தொழிலில் செய்யக்கூடிய தொழிலில் உத்தியோகத்தில் முனைப்போடு இருந்து அதில் சாதிக்கக்கூடிய தருணமாக இது என்று சொன்னால் கண்டிப்பாக சாதிக்கக்கூடிய நேரம். குடும்பத்தில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம், நல்ல பண வரவு, பொருள் வரவு கண்டிப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்ட்வேர், தபால் தந்தி லாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடனக் கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய நடிகர் நடிகைகள், டெக்னீஷியன்கள், எடிட்டர்கள், கேமராமேன்கள், புகைப்பட கலைஞர்கள் அத்துணை பேர்களுக்கும் வாய்ப்புகள் வந்து கதவை தட்டப்போகிறது. எடுக்கின்ற எந்த ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் இந்த விருச்சிக ராசியில் பிறந்த அன்ப அன்பர்களுக்கு இமாலய வெற்றியை பெறப்போகிறீர்கள். இளைய சகோதர சகோதரிகளால் ஆதரவு, அவங்க வீட்டுக்கு நீங்கள் போக, உங்கள் வீட்டுக்கு அவங்க வர, பரஸ்பரம் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். ஒரு சிலர் குறுகிய தூர பயணம் ஏற்படும், ஒரு சிலர் நீண்ட தூர பிரயாணத்திற்கான அடித்தளம் போடுவீர்கள். மற்றபடி உங்களுக்கு நாலாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். அர்த்தாஷ்டம சனி போய்கொண்டிருக்கிறது. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமொய்த்தருள்வாய். சத்திரமின்றி சனீஸ்வர தேவை இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு சாதிக்கக்கூடிய நேரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சனி பகவானே வக்ரகதியில் இருக்கிறதால எதிர்மறையான பலன்கள், தீய பலன்களை தருவதற்கு மாறாக நல்ல பலனையே தரக்கூடிய ஒரு தருணமாக இது அமைகிறது. இருந்த போதிலும் தாய்க்கு தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். வெளியில் போகும்போது சொந்த வண்டி வாகனங்களை பயன்படுத்தாதீங்க. மற்றபடி ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தேக ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. மற்றபடி அஞ்சாம் இடத்தில் ராகு பகவான் இருக்கிறார். பிள்ளைகளுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும், எதிர்ப்புகள் வரும், விட்டு கொடுத்து போங்க. மற்றபடி உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம், ஏன்னா மூணாம் பார்வை மூணு பதினொன்று ராகுக்கு பார்வை, அப்போ ஒரு ஏழாம் இடத்தை பார்க்குறார் அப்படின்னும்போது வெளியூர் வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். ஆறாம் இடம் ருணரோக சத்துருஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார்.
ருணரோக சத்ருஸ்தானம் என்பது எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். எதிரின்னா மறைமுக எதிரியாக இருக்கலாம், நேர்முக எதிரியாக இருக்கலாம். யார் எதிரின்னே தெரியாது, அவங்களால பிரச்சனை வரும். உங்கள் உங்கள் வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்களோ மனைவிக்கோ பிள்ளைகளுக்கோ அல்லது உங்களுக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல நேரிடும், செலவுகள் ஏற்படும். கடன் சுமை இருப்பவர்களுக்கு விழி பிதுங்க வைத்துவிடும், எச்சரிக்கையாக இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி ஏழாம் இடத்துல குரு சூப்பருங்க, அற்புதம். இந்த விருச்சிக ராசிக்கு இது ஒன்றே போதுங்க. சாதிக்கக்கூடிய நேரம். சென்றமிடமெல்லாம் வெறுப்பு அப்படின்ற நிலை இருந்தது இது நாள் வரைக்கும். இப்போ குரு அங்கே வந்ததுக்கப்புறம் செ சென்றமிடமெல்லாம் சிறப்பு. உங்களை அதாவது உச்சி குளிர உங்களை வரவேற்பாங்க, மெச்சுவாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ஏழில் குரு இருக்குது, சூப்பர். அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா உங்களுக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். அப்போ என்ன அப்படின்னாக்கா எச்சரிக்கையாக வேலை பார்க்கணும். அதிகப்படியான உழைப்பு தேவைப்படுகிறது. சொந்த தொழில் பண்ணாலும் சரி, அரசு உத்தியோகமாக இருந்தாலும் சரி, தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சரி, சின்சியாரிட்டி, டெடிகேஷன். எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்க வேண்டிய சூழல். அப்போ இன்புட் இருக்குன்னு சொன்னால் அவுட்புட் கண்டிப்பாக உண்டு தானே. அப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பத்தாம் இடத்து அதிபதி சூரியன் பதினொன்றில் இருக்கார். அப்போது அரசு உத்தியோகத்தில் ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட், டிரான்ஸ்ஃபர் போன்ற விஷயம் நல்ல விஷயங்கள் அற்புதமாக ந நடைபெறும். தனியார் துறையில் இருக்கிறவங்களுக்கும் சரி, சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கும் நல்ல லாபம் கிடைக்கும். பதினோராம் இடம் என்பது லாபம், எண்ணிய செயல் ஈடேறுதல் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. மொத்தத்தில் பதினொன்றுக்குடைய புதன் பதினொன்னில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால், பதினொன்றுக்குடையவன் பதினொன்னில் ஆட்சி பீடத்தில் இருப்பதால் பொருளாதாரத்தில் பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள் இவங்க சிறப்பாக இருப்பாங்க. பிள்ளைகள் நல்லா படிப்பாங்க. மற்றபடி ஆன்மீகத்தில் அதிக நாட்டம் இருக்கிறவங்களுக்கு அற்புதங்கள் நடக்கும். அவங்களுக்கு பேரு புகழ் கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு பொற்காலம், அரசாங்க ஊழியர்களுக்கு பொற்காலம், உங்கள் தந்தைக்கும் ஒரு அற்புதமான நேரம் என்று சொன்னால் மிகையாகாது. மற்றபடி இந்த விருச்சிக ராசிக்கு இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி ஆறு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. அற்புதமான நேரம். நீங்கள் வணங்க வேண்டியது துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐகானை கிளிக் செய்யுங்கள்.